கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் அடக்கத்திற்கு தேவையான போதிய இடத்தை ஒதுக்கி தருவதாக சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கே எஸ் மஸ்தான் சட்டசபையில் உறுதியளித்துள்ளார். சட்டப்பேரவையில் கடந்த பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை கேள்வி நேரத்தின் போது மணச்சநல்லூர் தொகுதி எம்எல்ஏ கதிரவன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் அவர்கள், இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் அடக்கம் செய்ய அரசு சார்ந்த இடங்களை ஒதுக்கவும், தனியாருக்கான இடமாயிருந்தால் விலை பேசி வாங்கி கொடுக்கவும் தவணையாக ரூபாய் ஒரு கோடியை முதல்வர் ஒதுக்கியுள்ளதாகவும், இடத்தை வாங்கி கொடுத்தால் அதற்கான தொகையை அளிக்க அரசு தயாராக உள்ளதாகவும், அடக்க ஸ்தலத்தை சீரமைக்கவும் புதிதாக தமிழகமெங்கும் கல்லறை தோட்டங்களை ஏற்படுத்தவும் நடவடிக்கை எடுக்க ஒப்புதல் பெறப்பட்டிருப்பதாகவும் மகிழ்ச்சியோடு தனது உறுதியை தெரிவித்துள்ளார். நீண்ட ஆண்டுகளாக கிறிஸ்தவம் சார்ந்த பல்வேறு அமைப்புகள் கல்லறை தோட்டத்திற்கு போதிய இடம் ஒதுக்க அரசை வேண்டிய போது அரசுக்கு கோரிக்கை வைத்த நிலையில் இந்த அறிவிப்பானது மகிழ்ச்சியை தந்துள்ளது. இந்த நல்ல செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை கருத்துரை பக்கத்தில் பதிவிடுங்கள். நன்றி.
மாண்புமிகு உறுப்பினர் கதிரவன்.
சென்னை, திருச்சி போன்ற பெருநகரங்களில் கிறிஸ்தவர்களின் அடக்க ஸ்தலங்களுக்கு தேவையான இடவசதியினை வழங்க அரசிடம் ஏதாவது திட்டம் உள்ளதா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு சிறுபான்மையினர் நலம் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினருடைய கேள்வி வரவேற்கக்கூடியது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற காலத்தில்தான் அனைத்து ஊராட்சிகளிலும் சுடுகாடு இடுகாடுகளுக்கு பாதுகாப்பு அமைக்க வேண்டும் என்று நிதியினை உள்ளாட்சித்துறை மூலமாக நிதியினை ஒதுக்கி கொடுத்து சுற்றுச்சுவர் அமைத்து கொடுத்தார். குடிநீர் வசதிகளை, விளக்கு வசதிகளை எல்லாம் அடிப்படை வசதிகளாம் செய்து கொடுத்தார். அந்த அடிப்படையில் நம்முடைய மக்கள் முதல்வர் தளபதியார் அவர்கள் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் அடக்கஸ்தலம் பண்றதுக்காக அவர்களுக்கு இடம் தேர்வு செய்து கொடுப்பதும், அரசு சார்ந்த இடங்கள் இருந்தால் அந்த இடத்தை ஒதுக்கி கொடுப்பதும், இடம் தனியாருக்கு உள்ளடக்கிய இடமாக இருந்தால் அதை விலை பேசி அவர்களோட ஒத்துழைப்போடு அந்த இடத்தை வாங்கி கொடுத்து அதற்குண்டான அடக்கஸ்தலத்திற்கு, அது இஸ்லாமிய சகோதரர்கள் கபரஸ்தானாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்கள் அது அடக்கஸ்தலமாக இருந்தாலும் அதற்காக முதல் தவணையாக தாய் உள்ளத்தோடு ஒரு கோடி ரூபாயை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி கொடுத்து இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அனைத்து உறுப்பினர்களும் அந்தந்த பகுதியில் தேவைக்கேற்ற மாதிரி பேசி அந்த மாதிரி இடத்தை வாங்கி கொடுத்தாலும், அரசு இடத்தை சுட்டி காட்டினாலும் அரசாங்கம் அளிக்க தயாராக இருக்கிறது, இடத்தினையும் பெற்று ஒதுக்கீடு செய்ய தயாராக இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.